ஓம் சாய்ராம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சாய் சுனந்தா அம்மா ஒரு அற்புதமான சாய்பாபாவை பற்றி நம்ம கூட ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த சாய்பாபா யாருக்கு காட்சி கொடுத்தாங்க, அங்கே சாய் சுனந்தாம்மா போனப்போ என்னென்ன அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த ஒரு வித்தியாசமான சாய்பாபா யாருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சாய்தாம் அப்படின்னு சொல்லி கோபர்கான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தோண்டிராம் அப்படின்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தான் சாய்பாபா இப்படி ஒரு காட்சி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒத்த கையை நீட்டின மாதிரி இந்த மாதிரி ஒரு உருவத்தில் பாபா காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த பாபா அவங்க வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த பாபா பின்னாடி நிறைய பேத்துக்கு பிரிண்ட் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் நம்ம சாய் சுனந்தாமாவுக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை சாய் சுனந்தாமா அவங்க கூட வந்தவங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த பாபாவை நம்பிக்கையோடு வீட்டில் வச்சு பூஜை பண்ண நிறைய சாய் பக்தர்கள் வீட்டில் நிறைய நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட இந்த சாய்பாபாவை ஃபோட்டோவை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் கேரளா, மகாராஷ்டிரா வரைக்கும் இந்த ஃபோட்டோ வந்து பிரிண்ட் போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான சாய்பாபா பற்றி சாய் சுனந்தாமா ஒரு சின்ன விஷயங்க நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் இப்போ கேளுங்க. உங்களுக்கும் இந்த நரசிம்ம சாய்பாபாவோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.
Ulagaalum Saibaba Spiritual Channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். ஸ்ரீ தோண்டி பாபா சவன் அப்படிங்கிற ஒரு மகானை பற்றி தான் இந்த சின்ன தொகுப்பு. ஸ்ரீ தோண்டி பாபா சவான் அவரின் ஆசிரமம் கோப்பர்காவின் உள்ளது. இவர் பாபா ஒரு ரொம்ப சிறந்த பக்தர். இந்த ஆசிரமத்தில் பல அதிசயங்கள் நடந்தன. மேலும் இந்த இடத்தில் சாய்பாபாவின் திருவுருவ புகைப்படம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அதை பார்த்தால் நமக்கு நரசிம்மர் அவதாரம் பார்க்குற போல நமக்கு ஒரு காட்சி தோன்றும். இந்த புகைப்படம் வீட்டில் இருந்தால் மன உடைச்சல், உடல் ரீதியாக சங்கடங்கள், குடும்பத்தில் அமைதியற்ற நிலைமை, இந்த மாதிரி பல கஷ்டங்கள் அதை வந்து போக்கிவிடும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கை வந்து பல பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதற்காக நிறைய பேர் நிறைய பக்தர்கள் இந்த நரசிம்ம பாபாவோட புகைப்படத்தை அவங்க வீட்டில் பூஜை அறையிலையோ இல்லை வந்து அவங்க ஆஃபீஸ் ரூம்லேயோ எங்கேயாவது ரொம்பவே வந்து கண்ணில் படும்படியான இடங்கள்ல வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் இந்த புகைப்படத்தோட சிறப்பு. இவருக்கு பேரே வந்து என்னன்னு அழைக்கிறாங்கன்னா நரசிம்ம பாபா அப்படின்னு தான் இவரை அழைக்கிறாங்க. இந்த ஆசிரமத்தில் அந்த மெயின் கேட்டுக்கு கிட்டக்கே பார்த்தீங்கன்னாக்கா சங்கர் மகாராஜ் பாபா அப்படிங்கிறவர் பூனாவை சேர்ந்த ஒரு பெரிய மகான் சித்தர் அவர். அவருக்கு ஒரு தனி ஒரு சன்னிதானம் இருக்குது. அந்த சன்னிதானத்துக்கு எதிர்க்க ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதுவும் ஒரு அதிசயமான ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரம் வந்து என்ன சொல்லப்படுறதுன்னா, அந்த இடத்துல நம்ம மனசில் ஏதான கோரிக்கையை நம்ம சொல்லி அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த சவான் பாபாவோ பாபாவையோ சங்கர் மகாராஜ் பாபாவையோ நம்ம பிரார்த்தனை செய்து அங்கே ஒரு புனித நூல் கிடைக்கும். அந்த நூலை வந்து அந்த மரத்தை சுற்றி வந்த ஆரஞ்சு கலரில் அந்த நூல் இருக்கும். அதை எடுத்து சுற்றி வந்தால் நம்மளுடைய துன்பங்கள், நம்ம மன கஷ்டங்கள், நம்ம மன கோரிக்கைகள் எல்லாமே வந்து நல்லபடியாக தீரும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு நம்பிக்கை. இந்த ஆசிரமத்தோட அது ஒரு அமைதியான இடத்தில், ரொம்ப அமைதியான இடத்துல வந்து இது அமைக்கப்பட்டுள்ளது. அங்கே போய் பார்த்தாலே நம்ம மனசுக்கு ரொம்ப சாந்தி கிடைக்கும். ஸ்ரீ தோண்டி பாபா சவன் அவர் வந்து சமாதி அடைந்த நாள் வந்து 25வது மே 2012. இந்த ஆசிரமத்தின் பெயர் வந்து சாய்தாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த முறை யாரேனும் நீங்கள் எல்லாரும் ஷிரடிக்கு சென்றால் இந்த சாய்தாம் இதை கண்டிப்பாக போய் தரிசித்து வாருங்கள். ஓம் சாய்ராம்.